வெற்றிக்கு காரணமாக இருந்த bumrah வை மறந்த BCCI, கடுப்பாகி கோலி செய்த காரியம். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் வென்ற இந்திய அணிக்கு பாராட்டு தெரிவிக்கும் விழாவில் bumrah வை BCCI மறந்த சம்பவம் ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்தது. எனினும் இந்த வெற்றி கொண்டாட்டத்தை பயன்படுத்தி bumrah வுக்கு சேர வேண்டிய புகழை viratkohli கொடுத்தார். டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றதை அடுத்து சுமார் இரண்டு மணி நேர பேரணிக்கு பிறகு இந்திய அணி வான்கடே மைதானத்தில் வந்தது. அப்போது BCCI சார்பாக ஒரு வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதில் ஜெய்ஷா கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி கொடுத்த சத்தியத்தை BCCI ஒளிபரப்பு செய்தது. அந்த வீடியோவில் டி டுவெண்டி உலகக்கோப்பையை இந்திய அணி rohitsharma தலைமையில் வெல்லும், இது என்னுடைய சத்தியம் என்று ஜெய்ஷா பேசினார். அவர் பேசி முடித்தவுடன் இந்திய அணி வீரர்கள் ஒவ்வொருவரின் வீடியோவும் வெளியிடப்பட்டது. அதில் rohitsharma சிக்சர் அடிப்பது போலவும், viratkohli சதம் அடிப்பது கொண்டாடுவதன் போலவும், சூரியகுமார் யாதவ், முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், ஜடேஜா, சிவம் துபே போன்றவர்களின் வீடியோ ஒவ்வொன்றாக வந்தது. ஆனால் இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த bumrah வின் புகைப்படம் மட்டும் அந்த வீடியோவில் வரவில்லை. இதனை நோட் செய்த viratkohli தமக்கு பேச வாய்ப்பு கொடுத்த போது bumrah வுக்கு சேர வேண்டிய புகழை சேர்த்தார். அப்போது பேசிய viratkohli, இந்திய அணி வெற்றிக்கு ஒரு முக்கிய வீரர் தான் காரணம். இறுதிப் போட்டியில் கூட நாங்கள் மீண்டும் தோற்று விடுவோம் என்று ஒரு கட்டத்தில் நினைத்தேன். ஆனால் இந்த வீரர் தொடர்ந்து ஒவ்வொரு போட்டியிலும் சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவுக்கு வெற்றியை தேடித்தந்தார். அது வேறு யாரும் இல்லை, bumrah தான். bumrah தான் இந்த தொடரின் ஆட்ட நாயகன். காரணம், முக்கிய கட்டத்தில் எங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறார். எல்லா புகழும் bumrah வுக்கு தான் போய் சேர வேண்டும். bumrah வை இந்த நாட்டின் சொத்து என்று அறிவிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்தால் முதல் கையெழுத்தை நான் இங்கே இப்பவே போடுகிறேன் என்று viratkohli கூறினார். இதன் மூலம் bumrah வுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் வந்து சேர்ந்தது. bumrah வை BCCI எப்படி மறக்கலாம் என்று ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் கேள்வி கேட்டு வருகின்றனர்.